Rapido நிறுவனம் போலியான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி மக்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் Fine போட்டிருக்காங்க. இவங்களுக்கு Fine போடுறதுக்கு என்ன காரணம், மிஸ்லீடிங்கான என்ன மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை இவங்க பயன்படுத்தினாங்க, சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி என்னென்ன கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துல Rapido கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள டூலா தான் இருந்திருக்கும். Rapido மட்டும் இல்ல, அவங்களே மாதிரியே ஊபர், ஓலா உள்ளிட்ட டாக்ஸிஸை நம்ம கண்டிப்பா டே டு டே லைஃப்ல பயன்படுத்திட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனங்களுக்குள்ள காம்படிஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஊபர், ஓலா, Rapido இவங்க எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு காம்படிஷன் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மக்களோட கவனத்தை தங்கள் பக்கத்துல ஈர்த்துக்கிறதுக்காக எல்லா நிறுவனங்களும் வெவ்வேறு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில தான் Rapido நிறுவனம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்களோட மார்க்கெட்டிங் கேம்பெயின்ல ஒரு ரெண்டு விஷயத்த குறிப்பிட்டாங்க. அந்த ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் auto in 5 minutes or 50 rupees அப்படிங்கிற பேர்ல ஒரு கேம்பெயின் நடத்துனாங்க. அதாவது நீங்க Rapido புக் பண்ணி 5 நிமிஷத்துல உங்களுக்கு ஒரு ஆட்டோ கிடைச்சிரும். அப்படி 5 நிமிஷத்துக்குள்ள ஆட்டோ கிடைக்கலன்னா உங்களுக்கு 50 ரூபாய் அவங்க கேஷ்பேக் கொடுப்பாங்க. இதுதான் அந்த மார்க்கெட்டிங் கேம்பெயின். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா கேரண்டீடு ட்ரிப். அதாவது நீங்க Rapido ஆப்பை ஓபன் பண்ணி புக் பண்ணீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆட்டோ கிடைச்சிரும், உங்களுக்கு கிடைக்காம போகாது அப்படிங்கிற மாதிரியான இன்னொரு ஒரு கேம்பெயினும் பண்ணியிருந்தாங்க. சோ இந்த ரெண்டு விஷயம் தான் அவங்களுக்கு இப்போ பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்க சென்னை, பெங்களூர் மாதிரியான நகரங்கள்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், இங்க இருக்கிற டிராபிக்லயும் இங்க இருக்கிற டிமாண்ட்லயும் நீங்க புக் பண்ணி 5 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு ஆட்டோ கிடைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ ப்ராக்டிக்கலா இது பாசிபிளே இல்லை. நம்ம நிறைய பேரை ட்ரை பண்ணிருப்போம், நம்ம புக் பண்ணிக்கிட்டே இருப்போம், நமக்கு இல்ல அடிஷனல் டிப் ஆட் பண்ண சொல்லுவாங்க. டிப் ஆட் பண்ணா கூட நமக்கு புக் ஆகாது, அதையும் மீறி புக் ஆனா உடனே கேன்சல் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கும். அப்படி இருக்க சூழ்நிலையில நீங்க புக் பண்ணாலே உங்களுக்கு கேரண்டீடா ஆட்டோ கிடைக்கும், அதுவும் 5 நிமிஷத்துக்குள்ளேயே கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா நாங்க உங்களுக்கு 50 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது எல்லாராலையுமே ஒரு ஏத்துக்க முடியாத மாதிரியான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. சரி, இந்த கேம்பெயினால என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கேம்பெயினை தொடர்ந்து Rapidoவை பயன்படுத்துற மக்கள் இதே மாதிரி 5 நிமிஷத்துக்குள்ள அவங்களுக்கு ஆட்டோ கிடைக்குதா அப்படின்னு செக் பண்றாங்க. ஆட்டோ கிடைக்காத பட்சத்துல கேஷ்பேக் கிளைம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு சரியா கேஷ்பேக்கும் வர்றதில்லை. சோ இதனால நிறைய மக்கள் புகார் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் Rapidoவோட கஸ்டமர் கேர்ல புகார் கொடுத்துட்டு இருந்தவங்க சரியான தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி கிட்டயும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சோ இந்த எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த 2023-24 இந்த காலகட்டத்துல 575 பேர் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அதை தொடர்ந்து 2025ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1200க்கும் மேற்பட்டவங்க இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. சோ இது அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு வந்ததுனால அரசாங்கம் இந்த கேம்பெயின் ரொம்ப மிஸ்லீடிங்கா இருக்கு, மக்களை ஏமாத்துற மாதிரி இருக்கு, மக்களுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு இது எதிரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேம்பெயினை கேன்சல் பண்ண சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு மிஸ்லீடிங்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால Rapido நிறுவனம் 10 லட்சம் ரூபாய் அபராதம் வந்து கட்டணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம எந்த மக்கள்லாம் கேஷ்பேக் கிளைம் பண்ணிருக்காங்களோ உண்மையிலேயே அவங்க எலிஜிபிளா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கேஷ்பேக்கையும் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரியான நிறுவனங்கள் மக்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்க தான் செய்யறாங்க. பட் பிராக்டிக்கலா அது எந்த அளவுக்கு பாசிபிள் ஆகுது, அவங்களால அவங்க கொடுக்குற அந்த வாக்குறுதிகளை மீட் அவுட் பண்ண முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் தவிர்க்க முடியும்.